ஆகாய அதிகார பருவ சக்தி உலகு. 151. ஆகாய அதிகார கண்ம சக்தி உலகு. 152. ஆகாய அதிகார உபகார சக்தி உலகு. 153. ஆகாய அதிகார உபகார பிரேரக சக்தி உலகு. 154. ஆகாய லய சக்தி உலகு. 155. ஆகாய லய அதிகரண சக்தி உலகு. 156. ஆகாய லய கரண சக்தி உலகு. 157. ஆகாய லய பருவ சக்தி உலகு. 158. ஆகாய லய கண்ம சக்தி உலகு. 159. ஆகாய லய உபகார சக்தி உலகு. 160. ஆகாய லய உபகார பிரேரக சக்தி உலகு. 161. பிருத்திவி பிருத்திவி பூத சக்தி உலகு. 162. பிருத்திவி அப்பு சக்தி உலகு. 163. பிருத்திவி தேயு சக்தி உலகு. 164. பிருத்திவி வாயு சக்தி உலகு. 165. பிருத்திவி ஆகாய சக்தி உலகு. 166. அப்பு பிருத்திவி சக்தி உலகு. 167. அப்பு அப்பு சக்தி உலகு. 168. அப்பு அப்பு தேயு சக்தி உலகு. 169. அப்பு வாயு சக்தி உலகு. 170. அப்பு ஆகாய சக்தி உலகு. 171. தேயு பிருத்திவி பூத சக்தி உலகு. 172. தேயு அப்பு பூத சக்தி உலகு. 173. தேயு தேயு பூத சக்தி உலகு. 174. தேயு வாயு பூத சக்தி உலகு. 175. தேயு ஆகாய பூத சக்தி உலகு. 176. வாயு பிருத்திவி பூத சக்தி உலகு. 177. வாயு அப்பு பூத சக்தி உலகு. 178. வாயு தேயு பூத சக்தி உலகு. 179. வாயு வாயு பூத சக்தி உலகு. 180. வாயு ஆகாய பூத சக்தி உலகு. 181. ஆகாய பிருத்திவி பூத சக்தி உலகு. 182. ஆகாய அப்பு பூத சக்தி உலகு. 183. ஆகாய தேயு பூத சக்தி உலகு. 184. ஆகாய வாயு பூத சக்தி உலகு. 185. ஆகாய ஆகாய பூத சக்தி உலகு.
அன்றி. 1. சரபேத பௌதீக சக்தி உலகு. 2. அசரபேத பௌதீக சக்தி உலகு முதலியும் கொள்ளுக.
2. சாதாரண அசாதாரண சூக்கும ஸ்தூல பூத அனுபிருத்தி யக்ஷ பரகிருத்தி வியக்தி சமவாய மூல மாயாந்தரங்கார ஏகதேச காரிய தன்மாத்திரை தத்துவ உலகு. 1. பூத சமவாய மாத்திர தன்மாத்திரை ரூப சக்தி உலகு. 2. பூத சமவாய சாமானிய மாத்திர தன்மாத்திரை சொரூப சக்தி உலகு. 3. உற்ப உத்தியோகத்துவ தன்மாத்திரை சுபாவ சக்தி உலகு. 4. பூத பௌதீக பரியந்த தன்மாத்திரை வியாதி சக்தி உலகு. 5. மாயா பரியந்த தன்மாத்திரை வியாபக சக்தி உலகு. 6. சூக்கும வியாபார மாத்திர தன்மாத்திரை விசேட சக்தி உலகு. 7. பூதான்மிய மாத்திர தன்மாத்திரை குணசக்தி உலகு. அன்றி. 1. தன்மாத்திரை வானசக்தி உலகு. 2. தன்மாத்திரை பாவசக்தி உலகு. 3. தன்மாத்திரை பரத்துவ சக்தி உலகு. 4. தன்மாத்திரை அபரத்துவ சக்தி உலகு. இங்ஙனம். 1. சூக்குமவி ஸ்நேகானுத்வ சம்பந்த ரூப வியக்தி ஆதி சாதக சாத்திய தன்மாத்திரை உற்பவ சக்தி உலகு. 2. தன்மாத்திரை உற்பவ அதிகரண சக்தி உலகு. 3. தன்மாத்திரை உற்பவ கரண சக்தி உலகு. 4. தன்மாத்திரை உற்பவ பருவ சக்தி உலகு. 5. தன்மாத்திரை உற்பவ கன்ம சக்தி உலகு. 6. தன்மாத்திரை உற்பவ உபகார சக்தி உலகு. 7. தன்மாத்திரை உற்பவ உபகார பிரேரக சக்தி உலகு. 8. தன்மாத்திரை அதிகார சக்தி உலகு. 9. தன்மாத்திரை அதிகார அதிகரண சக்தி உலகு. 10. தன்மாத்திரை அதிகார கரண சக்தி உலகு. 11. தன்மாத்திரை அதிகார பருவ சக்தி உலகு. 12. தன்மாத்திரை அதிகார கன்ம சக்தி உலகு. 13. தன்மாத்திரை அதிகார உபகார சக்தி உலகு. 14. தன்மாத்திரை அதிகார உபகார பிரேரக சக்தி உலகு.
15. தன்மாத்திரை லய சத்தி உலகு. 16. தன்மாத்திரை லய அதிகரண சத்தி உலகு. 17. தன்மாத்திரை லய கரண சத்தி உலகு. 18. தன்மாத்திரை லய பருவ சத்தி உலகு. 19. தன்மாத்திரை லய கன்ம சத்தி உலகு. 20. தன்மாத்திரை லய உபகார சத்தி உலகு. 21. தன்மாத்திரை லய உபகார பிரேரக சத்தி உலகு முதலியுங் கொள்ளுக.